தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை தேதியை அறிவித்த பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது ஒவ்வொரு கட்சியுமே அதற்கான பணிகள் எல்லாம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்களாம். வரும் சட்டமன்ற தேர்தல் என்பது கூட்டணி வலுவாக அமைக்கும் கட்சி கண்டிப்பாக வாக்கு சதவீதத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது இதனால்தான் திமுக, அதிமுக, தவெக என ஆட்சியை பிடிக்க களமிறங்கியுள்ள நிலையில்தான் கட்சிகளின் கூட்டணியை வலுவாக அமைக்க தீவிரமான வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். அதாவது தமிழகத்தில் நான்கு முனை போட்டிதான் கண்டிப்பாக நிலவும் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். இதனிடையில்தான் தமிழ்நாட்டில் தனக்கென்று குறிப்பிட்ட வாக்கு வங்கி வைத்துள்ள கட்சிதான் தேமுதிக. அவர்களை தங்கள் பக்கம் கூட்டணிக்குள் இழுக்க திமுக, அதிமுக மற்றும் தவெக எல்லாம் ஆர்வம் காட்டி வருவதாக கூறப்படுகிறதாம். ஆனால் இதுவரை தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இன்றும் வெளியிடவில்லை. அதாவது இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அளித்துள்ள பேட்டியில் கூட்டணி அறிவிப்பு என்பது கண்டிப்பாக ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் ஒரு தெளிவான முடிவெல்லாம் எடுத்து நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று அவர் வெளிப்படையாகவே கூறிவிட்டாராம். தவெக பற்றி நிறைய சொல்லிவிட்டோம், எங்கள் கட்சி பற்றி கருத்துக்களை சொல்கிறேன், ஆளுங்கட்சியினர் நிறைவேற்றவிட்டோம் என்றுதான் சொல்வார்கள், ஆனால் எதிர்கட்சியினர் நிறைவேற்றவில்லை என்றுதான் சொல்வார்கள். நான் மக்களை தினமும் நேரில் சந்திக்க உள்ளோம். அப்படி கேட்கும் பொழுது கொடுத்த வாக்குறுதியில் ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக முடிந்திருக்கிறார்கள், ஐம்பது சதவீதம் இன்றும் முடிக்கவில்லை, அதை மறுக்க முடியாது. அதனால் தான் திமுக ஆட்சிக்கு நான் ஐம்பதுக்கு ஐம்பது என்று கூறினேன். இன்னும் நான்கு ஐந்து மாதத்தில் இருக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு என்று அவர் உறுதிபட தெரிவிக்கிறார். அது மட்டுமின்றி ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு விஜயகாந்த் என்று மாற்று கருத்து கிடையாதாம். அதே மாதிரிதான் ஒரே ஒரு கேப்டன், கேப்டனுக்கு மாற்று கருத்து கிடையாது. அவங்க அதாவது அவங்க தான் அவர்கள் பிறவியில் தலைவர்கள், அவருக்கு மாற்று இவர் கிடையாது என்று அப்படி யாரும் எடுக்கவும் முடியாதாம். எம்ஜிஆர் அப்படி என்றால் முதலில் என்னவென்று மக்களுக்கு முதலில் தெளிவுபடுத்துங்கள், அவரவர் வாக்குகளை அவரவர் உறுதிப்படுத்துங்கள், அவரவர் குடும்ப வாக்குறுதிகளை உறுதிப்படுத்துங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். இப்பொழுது கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோட்டில் வடமாநிலத்தவரை அதிகமாக இருந்து வேலை செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வாக்குகளை கொண்டு வந்து அவர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் என எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் இருப்பார்கள்? வாக்குறுதிகளை எடுத்துவிட முடியாது. இதைத்தான் அவர்கள் வாக்கு திருத்து என்று சொல்கிறார்கள். அதாவது ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, யாரெல்லாம் தேவையில்லாமல் ஓடி இருக்கிறார்கள், நாட்டிற்கு தீவிரவாதம் என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, அதை களையெடுங்கள், அந்த மாதிரி ஓட்டுக்களை நாங்கள் கண்டிப்பாக களையெடுக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். உண்மையில் தமிழ்நாட்டில் யார் குடிமக்கள் வாக்குறுதிகளை ஜனநாயக முறைப்படி வாக்குகளை மக்கள் கண்டிப்பாக செலுத்த வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை இன்றும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம்.